Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நான் உங்கள் அருண். பாண்டிச்சேரியில் முத்தியால்பேட்டை சோழநகர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியோட ரெண்டாவது மகள் அவ பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு அப்போ லீவ் விட்ருக்காங்க. அதான் மார்ச் 2ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா விளையாடின்னு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு காணோம். எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடுறாங்க. அவங்க பெற்றோர் தேடுறாங்க, உறவினர் எல்லாருமே தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தேடி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் போய்ட்டு இந்த சிறுமியோட தந்தை வந்து புகார் அளிக்கிறார். அவர் வந்து போலீஸாரும் வழக்கு பதிவு செஞ்சு அந்த சிறுமியை தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட வந்து பணம் கிடைக்கிது. அது எங்கே கிடைக்கிது பார்த்தீங்கன்னா சோழநகர் பகுதியில் செல்லும் கழிவு நீர் கால்வாயில் அங்கே தான் பார்த்திங்கன்னா சிறுமியோட உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டது. சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும் வந்து அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து சொல்லுது. இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக விசாரணை இறங்குறாங்க. விசாரணை இறங்கும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிசிடிவி கேமரா பார்த்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. செக் பண்ணும்போது ஒரு 2 பேர் மேலே பார்த்தீங்கன்னா அவங்க சந்தேகம் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து வயசு 59, இன்னொருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 23 இருக்கும் போது அந்த வயசுக்குள்ளே ஒரு பையன் ஒருத்தன். இவங்க 2 பேருக்கு மேலே சந்தேகம் வருது போலீஸுக்கு. சந்தேகம் வந்தோடனே இவங்க 2 பேரும் கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவனுங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், அந்த பொண்ணை வந்து நாங்கள் தான் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இந்த சிறுமிக்கு வீட்டுக்கு பின்னாடி மாடியில் இருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த 59 வயசு ஒன்று ஆள். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அவர் விவாகரத்தாகி அவங்க கூட பசங்க யாரும் கிடையாது, அவன் தனியாக இருக்கார். அவர் வந்து 19 வயசுல இருக்கிறவன் அவன் என்ன வேலை சொல்கிறானோ பெயிண்ட் அடிக்கிற பையன் அவன். இவன் என்ன பண்ணுறான், இந்த பொண்ணு வந்து இங்கே ஒரு 2 மணிக்கு சனிக்கிழமை மதியம் பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு பொண்ணை வா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அது நேராக அந்த மாடிக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படியும் மாடிக்கு கூட்டிகிட்டு போனோம் பார்த்தீங்கன்னா மாடியில் என்ன நடக்குதுன்னா இந்த பொண்ணு வந்த வந்து இந்த பொண்ணோட கை காலில் கட்டி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ண ஆரம்பித்த இந்த பிரச்சனையில் ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த பொண்ணு கத்த ஆரம்பிக்குது. கத்த ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஓங்கி 2 அடி அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அடியில் செத்து போயிட்டா சொல்கிறாங்க. இறந்து போன அந்த பொண்ணை எங்கே மறைக்கலான்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வேட்டி எடுத்து அந்த பொண்ணை கை காலெலாம் உடச்சி கிடச்சி ஒரு வேட்டியில் துணி மூட்டை எப்படி தூக்கிட்டு போவாங்களோ அந்த மாதிரி ஒரு வேட்டிக்குள்ளே வச்சு 2 வேட்டியை வச்சு தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போயிட்டு அந்த பக்கமாக ஓடுற சாக்கடை கால்வாயில் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை காணும்போது பார்த்திங்கன்னா அவங்க பேரண்ட்ஸு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தேடும்போது பார்த்திங்கன்னா இவங்களும் தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணியிருந்துருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த தேடும் போது தான் பார்த்திங்கன்னா அவங்க மேலே சந்தேகம் வந்துருது. அந்த மாதிரி அந்த பொண்ணோட பாடியை அந்த மூட்டையிலேருந்து ஒரு சாக்காடை கால்வாயில் இறக்கிட்டாங்க. அப்படி இறக்கிறதால பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை மாதிரி பெருசாக இருக்குது, அதனால் தெரியல ஒன்றும். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 நாள் கழிச்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா போலீஸ் தீவிரமாக தேடும் போது பார்த்தீங்கன்னா அந்த பாதாள சாக்கடையில் ஒரு பாடி இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறமா எடுக்கிறாங்க. இது எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஓன்னு கத்தி அழுகுறாங்க. பிரித்து பார்த்தும் போது தான் தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட மூஞ்செல்லாம் செஞ்சு கிடக்குது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. அந்த 2 பேரும் எங்ககிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸ்னா இருந்தாலும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அவன் 2 பேரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மக்கள் வந்து வலியுறுத்தின்னு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணது எவ்வளோ கேஸ் புக்காகிருக்கு அப்படின்னு செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 2016 19,765 கேஸ் வந்து புக்காயிருந்தது. 2017 27,616 கேஸ் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருந்தது. 2018 பார்த்தீங்கன்னா 30,917 கேஸ் வந்து ஃபைல் ஆகிருந்தது. 2019 31,132 ஃபைல் கேஸ் வந்து கம்ப்ளைண்ட் ஆகியிருந்தது. 2020 30,705 கேஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. 2016லேருந்து 2020 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11,000 கேஸ் வந்து கம்ப்ளைண்ட் அதிகமாகிருக்கு. குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை பண்ணவங்க கேஸ் வந்து அதிகமாகிட்டு தான் இருந்திருக்கு. அப்போ நம்ம கொடுக்குற தண்டனை சரியாக இல்லை. குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்களுக்கு போக்சோ சட்டம் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க 2012 அப்போ. இந்த சட்டம் பார்த்திங்கன்னா குழந்தைகளை பாலியல் வன்புணர்ச்சி உட்படுத்துவது, இதற்கு குறைந்தபட்ச தண்டனை என்ன பார்த்தீங்கன்னா 7 ஆண்டாகவும், அதிகபட்ச தண்டனை பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனையாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறுமிக்கு பாலியல் கொடுமை பண்ணவங்களை தூக்கில் போடுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையாக இருந்திருக்கணும். அந்த மாதிரி தண்டனை இருந்தால் தான் கண்டிப்பாக இது மாதிரி இதெல்லாம் குறையும். இல்லைன்னா சத்தியமாக இது குறையவே குறையாது. இதுக்கு வேறு பார்த்திங்கன்னா பெயிலெலாம் வேறு இருக்குது. சில ஆப்ஷன் மூலமாக பெயில் கூட வாங்கி வந்துடுறாங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா. பணத்துக்கு பின்னாடி ஓடாமல் குழந்தைக்கு பின்னாடி ஓடுங்க. ஏன்னா கண் இமை போல் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைய எனி டைம் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான தீர்வு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சமூகம் பார்த்திங்கன்னா கெட்டு சீரழிஞ்சு கிடக்குது. இதில் நம்ம குழந்தைய வளர்க்குறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா பல பேர் போதையில் பல வேலை பண்ணுறாங்க.
அதுதான் நடந்திருக்கு. இங்கே பண்ண விஷயமும் அதே தான். அவன் போதையில் இருக்கானா போதையில் இல்லாமல் இருக்கானா, எதுவாக இருந்தாலும் சிறுமியை பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. அதனால் நம்ம குழந்தைய நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் அருண்.